புதுடெல்லி ரயில் நிலையத்தில் கும்பமேளா செல்வதற்காக ஒரே நேரத்தில் ரயிலில் முண்டியடித்து ஏற முயன்ற போது நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்த நிலையில் இன்றும் அதேபோல் மக்கள் கூட்டம் அலைமோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு காரணம் அலகாபாத் ரயிலில் ஏற முயன்ற பெண் ஒருவர் கீழே விழுந்ததில் பின்னால் வந்தவர்கள் அடுத்தடுத்து விழுந்ததாகவும் இதனால் நெரிசல் ஏற்பட்டதாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் பீகார் சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயிலை பிடிப்பதற்காக மக்கள் முண்டியடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிக லக்கேஜ்களுடன் ஆயிரக்கணக்கானோர் அந்த ரயிலில் நெரிசலுடன் ஏறியதாகவும் வயதான பெண் ஒருவரை உறவினர்கள் அவசரகால ஜன்னல் வழியாக உள்ளே அனுப்பியதையும் பார்த்து அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தங்பங்கா செல்லும் அந்த ரயில் புதுடெல்லி நடைமேடையில் நுழைந்ததும் மக்களின் கூட்டம் முண்டியடித்ததாகவும் முன்பதிவில்லாத பயணச்சீட்டுகளை அதிகளவில் வழங்கியதுமே இதுபோன்ற நெரிசல்களுக்கு காரணம் என்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பயணிகளும் கட்டுப்பாடின்றி ஒவ்வொருக்கொருவர் முண்டியடித்து ரயிலில் ஏறுவதால் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுவதாக அவர்கள் கூறினர்.